வணக்கம். புதிதாக குழந்தை பெற்றிருக்கிற பல தாய்மார்களுக்கும் இருக்கிற ஒரே கவலை என்ன அப்படின்னா, நம் குழந்தைகளுக்கு கொடுக்க போதிய தாய்ப்பால் தன்னிடம் இருக்குமா அப்படிங்கிறது தான். தாயிடம் பால் அதிகமாக இருந்தால்தான் குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால புதிய தாய்மார்களும் குழந்தையும் ஊட்டச்சத்து மிகுந்த சரிவிகித டயட்டை பின்பற்றுவது அவசியம். அந்த வகையில் தாய்ப்பாலை அதிகரிக்க உதவுற 5 வீட்டு முறை வைத்தியங்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பால் சுரப்பு மருந்துகளில் முக்கியமானதாக கருதப்படுறது முருங்கைக்காய். தாய்மார்களிடத்தில் பால் உற்பத்தியை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்பவுமே உதவி செய்யுது. இதை குழம்பாகவோ அல்லது முருங்கைக்கீரையை சூப்பாகவோ இல்லை முருங்கைக்காயை சூப்பாகவோ வைத்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு கொடுக்கறது அவசியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பால் பிடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தாய்மார்கள் பாலே குடிக்கிறதில்ல. அப்படி பாலே குடிக்காமல் இருந்தால் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் சுரப்பு ரொம்பவுமே கம்மியாகும். அதனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் அளவுக்காவதும் தாய்மார்கள் கண்டிப்பாக பால் குடிக்கிறது ரொம்பவுமே அவசியம். அப்படி பால் குடிக்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஈடாக நம்ம கேழ்வரகு சேர்த்துக்கலாம். அதே சமயம் பூண்டும் நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். கருவாடும் நம்மளோட பால் சுரப்பை அதிகரிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு பாலூட்ட பயன்படுற பல பானங்களில் வெந்தயமும் ஒன்று. அதனால் வெந்தய நீர் குடிக்கிறதும் ரொம்பவும் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு கொஞ்சமாக வெந்தயத்தை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக இந்த வெந்தய நீரை குடித்தோம் அப்படின்னா தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க பயன்படுத்துகிற இன்னொரு பாரம்பரியமான மருந்து சோம்புன்னு சொல்லலாம். இது கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஏற்படக்கூடிய பெருங்குடல் வலி, அப்புறம் வாய்வு தொல்லையை குணப்படுத்தவும் உதவி செய்யுது. அஜீரண கோளாறு மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்யறதுக்கு தாய்மார்கள் பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளும் போது தாய்ப்பால் வழியாக அதன் பலன்களை குழந்தையும் பெறுது. இது வந்து அதனால சோம்பு தண்ணீர் இல்லைன்னா சோம்பு டீ முடிஞ்ச அளவுக்கு தாய்மார்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எள்ளில் செஞ்ச லட்டு இல்லைன்னா எள்ளில் செஞ்ச எள்ளுருண்டை இந்த மாதிரி சாப்பிட்றதும் அவங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாகிறதுக்கு இது ரொம்பவுமே உதவி செய்யுது. அதே மாதிரி பேரீச்சம்பழம், எள், தேங்காய் துருவல் ஆகியவற்றை சேர்த்து லட்டு மாதிரி தயாரித்து இளம் பெண்கள் சாப்பிட்றதும் ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி முருங்கைக்காய் அல்லது முருங்கைக்கீரை சூப் வந்து ரெகுலராகவோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கிறது குழந்தைகளுக்கான பால் தேவையை தாய்மார்களிடத்தில் அதிகப்படுத்தும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.